குட் மார்னிங் விவர்ஸ், நான் உங்கள் ஷெரீஃப் பேசுகிறேன். இன்னைக்கு காவாங்கர கண்ணப்பசாமி நகரில் ஒரு கார்னர் கமர்ஷியல் வித் ரெசிடென்டல் கட்டுற மாதிரி இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. இது பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு thirty by sixty thousand eight hundred square feet. ரெண்டு சைடும் முப்பது அடி ரோடு, சிறப்பான இடம், அருமையான மக்கள், அதே சமயத்தில் நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற இடம் இது. ரொம்ப கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் புழல் ஏரி இருக்கிறதால. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் வந்துக்கிட்டு கால் கிரவுண்டு, அரை கிரவுண்டு இல்லை nine hundred nine hundred square ஃபீட்டும் தரத்துக்கு ஓனர்ஸ் தயாராக இருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கால் கிரவுண்ட் வாங்குறீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா வரும். ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்கிட்டீங்கன்னா நல்லா பாக்ஸாக முப்பது முப்பது கிடைக்கும், ஐம்பது லட்சத்தில் வந்துடும். இதை பற்றி மேலும் விவரம் அறிய இல்லை இந்த இடம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க வந்துக்கிட்டு ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் விரிவான வீடியோ கீழே லிங்கில் தந்திருக்கேன். நன்றி.